இந்த போன் இருக்குதே, இந்த போன்ல எந்த நேரமும் அலையாதீங்க. தேவையில்லாத தொடர்பாடல்கள் தேவையே இல்லை. நிறைய பேரை போன்ல நம்பர்களுக்கு பேர் பதிஞ்சிருக்காங்க. எப்படி தெரியுமா? S M phone number. நான் கேக்குறேன், யாருக்கு பயந்து உங்களோட சொந்த போன்ல எஸ் போட்டேன்? சர்மிளாண்டு போறேன், எஸ் மட்டும் போட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கதான் பொண்டாட்டி மாதிரி குழம்பி போற. வேற போன்ல எஸ்ல இருந்து நிறைய கோல் வந்துருக்குது. அல்லோ, எங்கேயோ சம்திங் ராங் என்று. பொண்டாட்டி புருஷனுக்கு இடையில எந்த ஒரு ஒளிப்பும் மறைப்பு எதுவுமே கிடையாது. தாய் பிள்ளையிலே மறைஞ்சிரும் ஒரு வயசுக்கு வந்தா. நம்ம தூக்கி வச்சு வளர்த்து கழுவி விட்ட புள்ளதான் ஒரு வயசுக்கு வந்தா அவன் உமாக்கு மறைஞ்சிருவான். கணவன் மனைவி இடையில எந்த ஒரு ஒளிப்பு மறைவும் இருக்காது, இருக்கக்கூடாது.